நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு அப்பா கவியரசு கண்ணதாசன் அவர்களோட தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாள். இன்னைக்கு பல இடங்கள்ல இந்த பிறந்த நாளை அவ்வளோ உற்சாகமாக சந்தோஷமாக நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டாடுறாங்க. இது பார்க்குற போது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கர்வம் இல்லைங்க, இதில் ஒரு சந்தோஷமும் பெருமையும் தான், பெருமிதமாக இருக்குது. ஆக்சுவலாக அப்பா இறந்து இது நாற்பத்தி நான்காவது வருஷம் முடிஞ்சு நாற்பத்தி ஐந்தாவது வருஷத்தோட தொடக்கம். ஆனால் இவ்வளோ வருஷங்களும் வந்து அப்பாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போ அவர் எந்த அளவு தமிழ் இலக்கியத்துக்கு செஞ்சு வச்சுருப்பாங்க, எந்த அளவுக்கு நம்மளோட நல்லதுக்கு செஞ்சு வச்சுருப்பாங்க, எழுதி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. நான் அப்பாவை வந்து நிறைய நேரம் உட்காந்து படித்து நிறைய விஷயங்களை சொல்லி இந்த மாதிரிலாம் நாங்கள் பார்த்தது கிடையாது. ஆனால் அவர் எத்தனை விஷயங்களை உள்வாங்கி அதை அவரோட கவிதைகள், கதைகள், அதுக்கப்புறம் பாடல்கள் மூலமாக அதை வெளிக்கொண்டு வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி சாதாரண ஆளுங்களும் புரிஞ்சுக்கிற வகையில் எழுதியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா அது வந்து இன்றைக்கும் நிறைய பேரோட மனசை தொட்டு அவங்க வாழ்க்கையை ஒட்டி நடக்கிற விஷயங்களா இருக்குங்கிறதுனால அவ்வளோ சந்தோஷமாக எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ கூட நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது அங்கேயும் பார்த்தீங்கன்னா முதல்ல என்னை அறிமுகப்படுத்துறதே கவிஞரோட மகள், கண்ணதாசன் மகள் அப்படின்னு. அப்போ சொல்லும்போது அவங்க வந்து நம்ம கையை பிடிச்சிட்டு நெகிழ்ச்சியாக பேசுகிறாங்க பாருங்கள். இதை விட சந்தோஷமோ இதை விட பாக்கியமாக எங்கள் வாழ்க்கையில் என்ன இருந்திருக்கும்னு தெரியாது. பொதுவாக அப்பா வந்து சின்ன வயசில் இந்த அப்போ அவங்க அம்மா வந்து மீன்லாம் கழுவிட்டு இருப்பாங்களாம். அப்பா ப அப்பத்தா அப்பத்தான் சொல்லுவான் பாட்டியை. அப்பத்தா கழுத்தை கட்டிக்கிட்டு அப்பா சொல்லுவாங்களாம், உன்னோட ஆட்டமும் பாட்டமும் இந்த ஆணை சட்டிக்குள்ளே அடங்கிடும் அப்படிம்பாங்களாம். அதாவது இந்த மீனோட ஆட்டமும் பாட்டமும் இந்த ஆணை சட்டிக்குள்ளே அடங்கிடும்னு சொல்லுவாங்களாம். அதை பார்த்து பெருமையாக வந்து அப்பத்தா சொல்லுவாங்களாம், என் மகன் ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பான். அது எந்த நேரத்தில் சொன்னாங்களோ என்னமோ தெரியல, அந்த அந்த தாயோட உள்ளம் தன் மகனை நினச்சி ஒரு பெருமையாக சொன்னதுனாலேயோ என்னமோ பின்னால் அப்பா பெரிய கவிஞர். அப்பா வந்து பெரிய கவிஞர், பாடலாசிரியர், வசனகர்த்தா, இது அதுக்கப்புறம் பட தயாரிப்பாளர், அரசியல்வாதி, எல்லா பன்முகங்களும் கொண்டவங்களாக இருந்தாலும் அந்த அப்பா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆளுமையாக இருந்திருக்காங்க. அதாவது அப்பா வந்து அவ்வளோ ஒரு எல்லாருக்குமே பொதுவாக அப்பா அப்படிங்கிற போது அது அப்பா தான் ஃபஸ்ட்டு ஹீரோவாக இருப்பாங்க. ஒரு பெரிய சந்தோஷம், அப்பா மேலே ஒரு அபரிதமான பாசம், குறிப்பாக பெண் குழந்தைங்களுக்கு அது மாதிரி தான். அதே மாதிரி தான் அப்பா வந்து ஒரு அற்புதமான மனிதர். அந்த வகையில் எங்களுக்கு அப்பாவை நினைக்கிற போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும், அதே சமயம் அப்பா நம்ம கூட இல்லையேங்கிற ஏக்கமும் வருத்தமும் இருக்கும். இன்னைக்கு பிறந்த நாளில் வந்து அவரை பற்றி நினச்சி ஒவ்வொருத்தரும் எங்ககிட்ட பேசும்போதும் நிறைய சேனல்கள் அப்பாவை பற்றி ஒளிபரப்பாகும் போதும் அப்புறம் இதெல்லாம் பார்க்குற போது எவ்வளோ ஒரு விஷயத்தை அப்பா விட்டுட்டு போயிருக்காங்க தனக்கு பின்னாடி. அதனால தான் நாங்கள் சொல்கிறது, எப்போ நம்ம வாழ்கிற போது நடக்கிற விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நாம் போனதுக்கு அப்புறமும் நம்மளை நல்லதாக சொல்லணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் அவர் வந்து இதெல்லாம் பலன் இருக்கும்னு நினச்சி அவர் பண்ணது கிடையாது. அதே மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கோ நிறைய குடும்பங்களுக்கோ நல்லது நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த நிறைய பண்ணதோட பலனும் இப்போ இன்னைக்கு அவர் குடும்பம் அவர் குழந்தைங்க எல்லாரும் நல்லா இருக்கும். அவரோட புண்ணியங்களும் அம்மா அப்பா ரெண்டு பேரோட புண்ணியங்களும் தான் நான் சொல்லணும். அது நல்லாவே இன்னைக்கு அப்பா அம்மா பெரியம்மா இவங்க எல்லாருமே எங்களை வாழ்த்திட்டு இருக்காங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம். இது அவங்கள வந்து எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். அப்பாவோட போகும்போது ஆக்சுவலாக வெளியிடங்களுக்கு போகிறோம் அப்படின்னா பொதுவாக அப்பாவோட ரொம்ப போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி போகிறோம் அப்படின்னா அப்பாவோட நடக்கிற போதே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அப்பாவை சுற்றி சுற்றி பார்த்துட்டு கையை காமிச்சு பேசிக்குவாங்க, ஒரே சந்தோஷமாக இருப்பாங்க, வந்து கையை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் இப்போ எடுக்க முடியாது, அதனால நின்று சந்தோஷமாக பேசிட்டு கையை கொடுத்துட்டு போவாங்க. அதெல்லாம் பார்க்குற எட்ட நின்று பார்க்குற போது ரொம்ப பெருமிதமாக இருக்கும். அப்பாவை சுற்றி இத்தனை பேர் வராங்க, இத்தனை பேர் பேசுகிறாங்க அப்படின்னு. இன்றைக்கும் அதே பெருமிதம் எப்படின்னா நம்ம கையை பிடிச்சிட்டு நாலு பேர் வந்து நம்மக்கிட்ட அப்பாவை பற்றி பேசுகிற போது. அதே மாதிரி நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட நிகழ்ச்சிகளில் வந்து அப்பாவை பற்றி யார் யாரோ சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னால் என்ன, பாடல்கள் அப்பாவை பற்றி சொன்னால் என்ன. ஸோ இனி வரும் ஆடியோ வீடியோக்களில் நான் வந்து சின்னதாக ஒரு சின்ன ஆடியோ, ஆக்சுவலாக பாடல்கள் வந்து ஒளிபரப்ப முடியாது, அது ரைட்ஸ் பிரச்சனை வருதுங்கிறாங்க. அதனால அந்த பாடல் ஒன்று ரெண்டு பாடல்கள் வந்து அப்படி சொல்லி சொல்லி நம்ம இது நிகழ்ச்சியை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி அப்பா வந்து இந்த குழந்தைங்க கிட்ட வந்து எந்த பாகுபாடும் காட்டினது கிடையாது. இந்த குழந்தை பிடிக்கும் அந்த குழந்தை பிடிக்கும் அப்படின்னு கிடையாது, எங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி அப்பாவோட பிறந்த நாள் ஆகட்டும், நாங்கள்லாம் சொல்லுவோம் அப்பா புது ட்ரெஸ் போட்டுக்கிறாங்களா இல்லையா, அன்னைக்கு நாங்கள்லாம் புது ட்ரெஸ் போட்டுட்டு ஒரே உற்சாகமாக தான் இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த நினைவுகள் தான் எங்களை இன்றைக்கும் சந்தோஷப்படுத்தி வாழ வச்சுட்டு எப்படி சொல்கிறது, வாழ வச்சுட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வந்து இன்றைக்கும் நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேசுகிறோம் அப்படின்னா அந்த பழைய ஞாபகங்கள் தான், அதில் சந்தோஷமாக கழித்த காலங்களை தான் பேசிகிட்டு இருப்போம். அதுலேயும் குறிப்பாக அப்பா வந்து அவருக்கு பகல் நேரங்களில் ரொம்ப நேரமே இருக்காது, ஓடி ஓடி ஒவ்வொரு ப்ரொடக்ஷனுக்கும் போய் எழுதுறது கொள்றதுன்னு அப்பா வந்து அதில் பிஸியாக இருப்பாங்க. ஆனால் இந்த ராத்திரியில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு பத்து பதினோரு மணிக்கு வந்து எல்லா குழந்தைங்களும் எழுப்பி உட்கார வச்சுட்டு அவங்கள சுற்றி உட்கார வச்சுட்டு அப்பா வந்து நிறைய ஜோக் சொல்லுவாங்க, நிறைய அன்னைக்கு நடந்த சம்பவங்கள்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டு அன்னைக்கு சிரித்து சிரித்து அன்னைக்கு அப்படியே மறுநாள் ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கூட மறந்து போயிடும். அப்பாவோட அன்னைக்கு பேசி சிரித்த அந்த இனிமையான ஞாபகங்கள் தான் இன்றைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தன் குழந்தைங்க தன் குடும்பம் அப்படிங்கிற ஒரு அந்த வரையை மட்டும் வரையறை மட்டும் வச்சுக்காம தன்னை சுற்றி இருக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் அவ்வளோ பண்ணியிருக்காங்க, எவ்வளோ செஞ்சுருக்காங்க. இன்றைக்கும் சில உறவுகள் வந்து அப்பாவை நினச்சி கண்ணு கலங்கி பேசும்போதெல்லாம் அப்பா இப்படி கூட ஒரு மனுஷனுக்கு தனக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் வாழ்ந்த அப்பாவுக்கு இன்றைக்கும் நினச்சா அப்பாவை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய குழந்தைங்களுக்கு உறவுகளில் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அப்புறம் படிப்பு, அவங்க வீட்டு செலவு, இது எல்லாமே அப்பா பார்த்துப்பாங்க. இதில் உறுதுணையாக இருந்தது அம்மா.
அம்மா தான் வந்து அது அப்பாவுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டுன்னு சொல்லலாம். எதுலேயுமே வந்து வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் சில தகவல் சில விஷயங்கள் வந்து அப்பா வந்து இது எதுக்குன்னு அம்மா சில கேட்ட நாட்களும் உண்டு. அதே மாதிரி யாருக்காவது ஏதாவது உதவி பண்ணணும்னா அப்பா வந்து ஐயோ ஒரு சிபாரிசு கடிதம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு பிட் நோட்டை அடிக்கிற மாதிரி யார் வந்தாலும் கொடுத்துறீங்க. அப்போ அப்பா சொல்லுவாங்க, அந்த சிபாரிசு கடிதத்து மூலமாக அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்லது நடந்தால் சந்தோஷம். ஆனால் அம்மாவும் அதை ஒத்துப்பாங்க, அது அது நல்லது நடக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம். அதனால இது ஒன்று தானே, அடுத்து அவ அதனால ஒன்றும் பயன் இல்லைன்னா தூக்கி போட்டு போகிறான், வேற வழியை பார்க்க போகிறான். ஆனால் அது அதில் பயன் அடையிறான் அப்படின்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. அந்த அந்த மாதிரி பயனடைஞ்சவங்க எனக்கு எத்தனையோ பேர். இன்னைக்கு நான் சந்தித்த ஒருத்தர் கூட அதை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்பாவை பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கணும்னு ஆசை. இன்னைக்கு அவர் பிறந்தநாள் அன்னைக்கு சும்மா அதை ஆரம்பித்து உங்களோட சேர்ந்து அதை மகிழ்ச்சியாக நம்மளும் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாமே. ஏன்னா அப்பாவை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சித்தர்களில் ஒருத்தராக சொல்கிறாங்க. அவர் சித்தர்களில் ஒருத்தருங்க. அதனால தான் அவர் வந்து இவ்வளோ சொல்ல முடிஞ்சது, இவ்வளோ எளிமையாக இன்றைக்கி எங்களுக்கெல்லாமும் புரியுது அப்படின்னா சாதாரண மக்கள் ஜனங்கள் கூட இன்னைக்கு வந்து ஒரு பாட்டை போட்டு கேட்டுச்சே என்னம்மா எழுதியிருக்காரு, இது என்னோட வாழ்க்கையில ஒட்டி வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவில் இன்னைக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ உங்ககிட்ட காட்டுறேன். இந்த ஃபோட்டோ தான் அது. இது பார்த்தீங்கன்னா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து நிற்கிற மாதிரி, அப்பாவுக்கு மலர் கிரீடம்லாம் வச்சு அவ்வளோ பெரிய மாலை ரெண்டு பேருக்கும் அதை போட்டு அது அவ்வளோ அழகாக சந்தோஷமாக நிற்பாங்க. இது எங்கள் அம்மா முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே பெருமிதமாக இருக்கும் அம்மாவுக்கு, அப்படியே சந்தோஷம் தாங்காத அம்மாவுக்கு. ஏன்னா இது வந்து அப்பா பொதுவாக பொது நிகழ்ச்சிகளுக்கு வீட்டில் இருந்து யாரையுமே ரொம்ப அழைச்சிட்டு போயிட மாட்டாங்க. குறிப்பாக பெண் குழந்தைங்க, பெண்கள், இவங்களெல்லாம் யாரையுமே பொது நிகழ்ச்சிகள், அதுவும் சினிமா நிகழ்ச்சிகள்லாம் அழைச்சிட்டே போக மாட்டாங்க. ஆனால் இது அப்பாவோட ஐம்பதாவது பிறந்த நாள் அன்னைக்கு தமிழ்ச்சங்கத்தில், மதுரை தமிழ்ச்சங்கத்தில் ஒரு விழா எடுத்து இந்த மாதிரி கொண்டாடி இருக்காங்க. அப்போ அப்பா வந்து அம்மா எல்லாரையும் குடும்பத்தோடு அழைச்சிட்டு போனதுனால அவங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு இந்த மாதிரி போட்டோன்னே எங்கள் அம்மாவுக்கு வந்து ஏதோ இது வரைக்கும் அம்மா பண்ண இதுன்னு நினைக்கிறேன், பிரார்த்தனைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் ஸ்டேஜில் நின்று இந்த மாதிரி போட்டுக்கிட்டதுனால அம்மாவுக்கு வந்து அது சந்தோஷம், ரொம்ப நாள் வரைக்கும் அதை சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ தான் இது. இன்றைக்கும் என் எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு ஃபோட்டோ இது. அதே மாதிரி அப்பாவோட இன்னொரு ஃபோட்டோ, அப்பா நடுவில் உட்காந்துருப்பாங்க, அம்மாவும் பெரியம்மாவும் ரெண்டு பக்கமும் நிற்பாங்க. ரொம்ப அழகான ஃபோட்டோ. இந்த ரெண்டு ஃபோட்டோவும் என்ன என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஃபோட்டோ. ஸோ இதை பார்க்குற போது தினமும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலும் இதை பார்க்குற போது அவங்க ஏதோ ஒரு இடத்துல நம்ம மட்டும் அவங்க நினைக்காத நிமிஷம் கிடையாது, நினைக்காத நாள் கிடையாது. நம்ம கூடவே நின்று எங்களை ஆசீர்வாதம் பண்ணி வழி நடத்திட்டு இருக்கிறது இன்றைக்கும் உணரலாம், ஒவ்வொரு விஷயங்களையும் உணரலாம் அதை. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ இது.
சரி, இவ்வளோ நேரம் பேசினேன். நான் தான் சொன்னேன், அப்பாவும் அம்மாவும் அப்பாவை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் அப்பா அம்மாவை பற்றி சொல்லி அதுக்கப்புறம் வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இதில் லதா ரமேஷ் அப்படிங்கிற ஒரு நேயர் சொல்லியிருந்தாங்க, யார் யாரோ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சொல்லக்கூடாதுன்னு அவங்க ரொம்ப கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக நான் சொல்லணும், நான் சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய நேயர்களும் சொல்லியிருந்தீங்க. ஸோ சின்ன சின்ன பாடல்களோட இது சொல்லி அதை நிகழ்ச்சியை வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு, அதாவது என்னோடய சமையல் வீடியோலேயே அதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ முடிக்கிற போது ஒரு வேடிக்கையான சம்பவம், எம்எஸ்வி மாமா, எம்எஸ் விஸ்வநாதன் மாமாவுக்கும் அப்பாவுக்கும் உள்ள அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசம் பந்தம், அதை தான் சொல்லணும். அதில் ஒரு சின்ன வேடிக்கையான நிகழ்ச்சி. இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கி விஸ்வநாதன் மாமாவோட பர்த்டே அப்படின்னு, அப்பாவோட பிறந்த நாள் ஒட்டி அவருக்கும் இன்றைக்கி பிறந்த நாள். ஆனால் மாமாவுக்கு ஆக்சுவலாக அவரோட பிறந்த தேதி என்ன எப்படி என்னங்கிறது தெரியல எனக்கு. ஆனால் மாமா அப்பா வந்து ரஷ்யாவை போகிறதுக்காக ஒரு ஏற்பாடு நடந்துட்டு இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் வந்து அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, மாமாவையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு அந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்கிட்ட சொன்னால், அவருக்கு வந்து இன்னும் பாஸ்போர்ட்டும் இல்லை, மாமா எங்கேயும் போனதில்லை, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது அவர் பாஸ்போர்ட் எடுக்கணும்னா டேட் ஆஃப் பர்த் வேணும். ஸோ அப்பா சொன்னாங்க, பேசாம என் பே என்னோட டேட் ஆஃப் பர்த்தை நீயும் போட்டுக்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வருஷம் என்னத்தை சொன்னாங்கன்னு தெரியாது, ஆனால் தேதி மட்டும் இதே ஜூன் இருபத்தி நாலு. ஸோ அந்த டேட்டை போட்டு தான் மாமாவுக்கும் பாஸ்போர்ட் எடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரஷ்யா போயிட்டு வந்தாங்க. அந்த ரஷ்யா போயிட்டு வந்து அப்பா வந்து மாமாவை பற்றி கதை கதையாக சொல்லியிருப்பாங்க. மாமாவுக்கு வெக்கம் வரும் சொல்லும்போது அப்பா வந்து அவ்வளோ சிரிப்பாக சந்தோஷமாக சொல்லுவாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வந்த ஒரு ஊருன்னு சொல்லணும். அப்படி போயிட்டு வரும்போது தான் இந்த போகிறதுக்காக நான் செஞ்சது தான் இந்த தேதியில். ஸோ ரெண்டு பேரோட பிறந்த நாளும் இன்னைக்கு ஒரே நாளில் வர்றதுக்கு காரணமும் அப்பா தான். ஸோ அது ஒரு சந்தோஷமாக ஒரு வேடிக்கையான நிகழ்வுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் இன்றைக்கி வந்து நான் தொடக்கி தொடங்கி உங்களோட பேசணும்னு சொல்லியிருக்கேன் அப்பா பிறந்தநாள் அன்னைக்கு. ஸோ இனி வந்து நிகழ்ச்சிகளில் எனக்கு சின்ன சின்னதாக நான் வந்து எப்போல்லாம் முடியுதோ அப்பாவை பற்றி ஒரு சின்னதாக பேசி என்னோடய வீடியோ போடுறேன். இன்றைக்கி நான் வந்து எனக்கு இவ்வளோ தூரம் நான் சொல்லியிருக்கேன், இதையும் சொல்லணும், ஒரு பேராசைன்னு சொல்லலாம். இனியும் மறுபிறவி அப்படிங்கிறது ஒன்று இருந்ததுன்னா ஒரு பேராசையோட இதே தாய் தகப்பனுக்கு மகளாக பிறக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.